அனைத்து பக்த அடியார்களுக்கும் சிவராத்திரி தினத்திற்கான நல்வாழ்த்துக்கள். பொதுவாக நாங்கள் வழிபடுகின்ற போது ஏனைய தெய்வங்களுக்கு எல்லா மலர்களையும் நாங்கள் அர்ப்பணித்து வழிபடுவோம். ஆனால் சிவனை வழிபடுகின்ற போது மேலதிகமாக எரிக்கிளம்பூவையும் கூட அவருக்கு அர்ப்பணித்து வழிபடுவது வழக்கம். அதாவது எதுவெல்லாம் எங்களுக்கு தேவையில்லையோ அதை எடுக்கக்கூடிய ஒரே ஒரு மேலான பரம்பொருள் சிவபெருமான் தான். அதனால்தான் அவருக்கு எரிக்கிளம்பூவை அர்ப்பணிக்கிறார்கள். இதனுடைய உண்மையான அர்த்தம் என்னவென்றால், எங்களுக்கு எதுவெல்லாம் துன்பம் விளைவிக்கின்றதோ, எங்கள் மனதில் இருந்து கொண்டு எதுவெல்லாம் எங்களுக்கு கசப்பாக உள்ளதோ அதனைத்தான் நாங்கள் சிவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அதாவது சிவன்தான் எல்லா பொக்கிஷங்களிலும் நிரம்பி வழிகின்றவர். அவரிடமில்லாதது எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவருக்கு என்னிடமிருந்து எது தேவைப்படுகிறது? உண்மையிலிருந்து என்னிடமிருந்து அவருக்கு மிக முக்கியமாக தேவைப்படுவது, எனக்கு எதுவெல்லாம் அதிகமாக துன்பத்தை கொடுக்கின்றதோ அதுதான் அவருக்கு தேவைப்படுகிறது. சிவனுக்காக நான் கொடுக்க வேண்டுமாக இருந்தால் அந்த பலவீனங்களை தெரிவு செய்து அதனை மட்டும் கொடுத்தால் போதும். உதாரணமாக எனக்குள்ளே இருந்து துன்பப்படுத்துகின்ற பிரதானமாக கூறப்படுகின்ற காமம், கோபம், பேராசை, பற்று, இதனையும் இதனை சார்ந்த பலவீனங்களையும் நான் அவருக்கு அர்ப்பணிக்கின்ற போது அவர் அதை ஏற்றுக்கொண்டு அளவு கடந்த அன்பு, அமைதி, சந்தோஷத்தை எனக்கு வாரி வழங்குவார். அதன் மூலம் என்னுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பு மிக்கதாக மாறும்.